வணக்கம் நேயர்களே, PGurus Tamil சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சேதுராமன். இன்று என்னோடு மீண்டும் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு SHEKHAR IYER அவர்கள். அவரை நாம் சந்திக்கலாம், நடப்பு விஷயங்கள் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சேதுராமன், வணக்கம். நல்லா இருக்கேன்.
சார், சில விஷயங்களை பத்தி உங்ககிட்ட கேட்கலாம்னு நினைக்கிறேன். இந்த முதல்ல இந்த usaid அது வந்து donald trump பதவியேற்ற பிறகு நிறுத்தப்பட்டிருக்கு. குறிப்பா india போன்ற நாடுகளுக்கு வழங்கி வந்த நிதி வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. இதுல சில கான்ட்ரவர்சிஸ், அதாவது நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, இந்த நிதியிலிருந்து பயனடைந்தது வந்து பழைய காங்கிரஸ் ஆட்சி அப்படின்றோம். அதே நேரத்துல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய பாஜகவும் அதுல பலன் அடைந்ததா சொல்றாங்க. யார் சார் உண்மையான பலனை அடைந்தது?
இல்ல, அதான் அது முதல் இதுவே $21 மில்லியன் தான் 152 கோடி ஆகும் இன்னைக்கு தேதி கன்வர்ஷன்ல பார்த்தா. இந்த பணம் தொடர்ந்து வந்துட்டு இருந்தது, இந்த தரமும் வரதா இருந்தது. அதை நாங்கள் நிப்பாட்டிட்டோம். ஏன்னா நாங்கள் செலவை குறைக்கணும். அதாவது அவர் ட்ரம்ப் வந்ததுலேருந்து அவர் தனி ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ணியிருக்கார், டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி. செலவை குறைக்கணும், சேமிப்பு இருக்கணும், எது அமெரிக்காவுக்கு தேவையோ, எது அமெரிக்காவோட இன்ட்ரெஸ்ட் ஹெல்ப் பண்றதோ அதை பண்ணணும்னு. ஏன்னா ட்ரம்ப்புக்கு தொடர்ந்து ஒரு பெரிய சந்தேகம் என்னன்னா, கவர்மெண்டோட, அதாவது அமெரிக்கா கவர்மெண்ட் பணத்தை லூட்டி அடிச்சாங்க டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆட்சியில. அது யாருக்கெல்லாம் கொடுத்தாங்கன்னா ட்ரம்ப்புக்கு எதிர்த்துக்கு அதை செலவழிச்சாங்க, ட்ரம்ப் ஆதரவாளர்களுக்கு எதிர்த்து செலவழிச்சாங்க, அரசியலுக்காக செலவழிச்சாங்க, அப்படி இப்படின்னு அவங்க மீது ஒரு குற்றச்சாட்டு. டெமோக்ராட்டிக் பார்ட்டினா அது ஒபாமா சமயமா இருக்கட்டும், இல்லை பைடன் சமயமா இருக்கட்டும், இந்த மாதிரி செலவு பட்டிருக்குன்னு சொல்லி தான் அதை ஆரம்பிச்சாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி, அது டிஓஜிங்கிறத டாகே சொல்லுங்கோ இதுவே, அதுக்கு தலைமை கொடுத்துருக்காரு எலான் மஸ்க், இந்த டெஸ்லாவோட சீஃப். அவர் தான் இதை அவுத்து விட்டார் முதல்ல ஒரு ட்வீட் போட்டு, அவர் எக்ஸ் சோஷியல் வெப்சைட்ல போட்டு விட்டார், இந்த மாதிரி இவ்வளோ செலவாயிட்டு இருக்கு, $21 மில்லியன் இந்தியாவுக்கு போயிட்டு இருக்கு, அதை நிப்பாட்டிட்டோம். ஆக்சுவலி பார்க்க போனா $868 மில்லியன் செலவாயிட்டு இருக்கான். இந்த மாதிரி கேட்பால் ஆள் இல்லை, எங்க போறது பணம், யாருக்கு போறது? இதை தவிர்த்து ட்ரம்ப்புக்கு இன்னொரு ஒரு ஆழ்ந்த சந்தேகம் என்னன்னா, அமெரிக்கன் கவர்மெண்ட் பணத்தையே ஜார்ஜ் சோரஸ் மாதிரி இருக்கிற பில்லியனியர்ஸ் அவங்க என்ஜிஓஸுக்கு மற்றதெல்லாம் கொடுத்து தனக்கு எதிர்த்து அரசியல் பண்ணியிருந்தாங்கன்னு, கவர்மெண்ட் செலவிலேயே அரசியல் ஆர்ப்பாட்டம் நடந்திருந்து தனக்கு எதிர்த்துங்கிறது அவருக்கு மெயின் இது. அதை அவர் அடியில கண்டுபிடிக்கணும்னு பாக்குறாரு. அதுல கண்டுபிடிச்சது என்னன்னா, ஆல்ரெடி இந்த மாதிரி எல்லாம் பணம் போயிட்டு இருக்கு. எங்கெல்லாம் போறது, அங்கங்க போறது, அது ஏதோ பேர் வச்சிருக்காங்க அவங்க.
இன்னைக்கு இல்ல சேதுராமன், சிஐஏ ஆப்ரேஷன்ஸ் பாருங்க, 50s 60s கூட எதுக்கு போறதுன்னு தெரியாது. அது ஆடிட் கிடையாது இந்த மாதிரி சீக்ரெட் ஃபண்ட்ஸ். ஆனா இந்த சீக்ரெட் ஃபண்ட்ஸ் தனக்கு எதிர்த்து உபயோகிக்கப்பட்டதுன்னு அவர் நினைக்கிறார். பைடன் ஆட்சி காலத்திலையும் ஒபாமா ஆட்சி காலத்திலும் டெமோக்ராட்டிக் பார்ட்டி தலைவர்கள் அவங்க நடத்துற என்ஜிஓஸ், சப்போர்ட்டிங் என்ஜிஓஸ் கேட்டா டெமோக்ரஸிக்காக, சிறுபான்மையர்களுக்காக, அவளுக்காக இவாளுக்காக தனக்கு எதிர்த்து இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இதுல தான் அரசியல் நடந்திருந்தது, தமிழ் அதாவது அமெரிக்கா அரசியல்னு அவர் நினைக்கிறார். அதனால்தான் இது நிப்பாட்டியிருக்காங்க. அதுல வெளியில வந்து அதுல ஒண்ணு ஒண்ணா எடுத்து விடுறாங்க. ஏதாவது பாரு, $21 மில்லியன் போயிருந்தது, யாருக்கு போச்சு, எதுக்கு போனோம் இந்தியாவுக்கு? இந்தியால கேட்டானா ஓட்டர்ஸ் அதிகரிப்பு செய்யறதுக்கு, ஓட்டு பரவர்களை அதிகம் பண்றதுக்கு இதுக்கு செலவழிச்சாங்க. பங்களாதேஷ்ல என்னடானா பொலிட்டிக்கல் லேண்ட்ஸ்கேப்பை மாத்துறதுக்கு, அதாவது பொலிட்டிக்கல் நிலைமை முழு நிலைமையை மாத்துறதுக்கு கம்போடியாவுக்கு போறது, இந்தோனேஷியாவுக்கு போறது. அதாவது சிஐஏ ஃபண்ட்ஸ் மூலமா நிறைய இடத்துல அமெரிக்கா பண்ணுவாங்க பாலிடிக்ஸ். ஒரு காலகட்டத்துல டிஎம்கேக்கு கூட சிஐஏ ஃபண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது எப்போ இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது. அதாவது எதெல்லாம் டெல்லியில ஒரு நல்ல ஆட்சி இருக்குதோ அந்த ஆட்சிக்கு எதிர்த்து அமெரிக்கன்ஸ் எப்போதுமே இந்தியாவை கொஞ்சம் டிஸ்டெபிலைஸ் வைப்போம். அதுல திராவிட இயக்கத்துக்கு, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போற கட்சிகளுக்கெல்லாம் பணம் போச்சுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அது இந்திரா காந்தி டயத்துல இந்திரா காந்தியே சொல்லுவாங்க, சிஐஏ எனக்கு எதிர்த்து பண்ணிட்டு இருக்கு, என்னை கவுக்கணும்னு பாக்குறது, எனக்கு எதிர்கட்சிகளுக்கு பணம் கொடுக்குறாங்க, எனக்கு எதிர்த்திருக்கு பணம், இந்திரா காந்தி சொல்லியிருக்காங்க. ஆனா ஒரு விஷயம், 2014 எலெக்ஷன்ல இது ஆரம்பிச்சது. அதுல என்ன பேட்டர்ன் என்னன்னா சேதுராமன், அதையும் கொஞ்சம் நம்ம ஸ்டடி பண்ணணும். இது முதல்ல பணம் வந்ததா usaid மூலமா, அந்த பணம் எங்க செலவு பண்ணப்பட்டது, யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஏன்னா usaidங்கிற ஏஜென்சி வந்து கவர்மெண்ட் ஏஜென்சி, இது 1960லேருந்து இந்தியாவில் செயல்பட்டிருக்கு. அவங்க ஃபண்ட்ஸ் கொடுக்குறாங்க. முதல்ல எதுக்கு கொடுத்துருந்தாங்கன்னா, அந்த டயத்துல 50s and 60sல இந்தியாவில் அதாவது தானியங்களுக்கு பற்றாக்குறை இருந்தது, ஃபுட் கிரெயின் ஷார்டேஜ். ஸோ அந்த இதை வந்து அவங்க சில சமயம் வீட்டே வரும், கோதுமையே வரும், ஃபுட் இது. அமெரிக்காவில் ஒரு சட்டமே பாஸ் பண்ணாங்க, பப்ளிக் லா 480ன்னு. கோதுமெல்லாம் வந்தது, புது புது விதைகள்லாம் அனுப்பிச்சாங்க இங்க. அதுக்கு பிறகு இங்க கிரீன் ரெவல்யூஷன் நடந்தது. அதனால தான் நம்ம டாக்டர் MS Swaminathan, நம்ம விஞ்ஞானியா இருந்தார், விவசாய துறையோட விஞ்ஞானி, அவர் வந்து புது இது விதையெல்லாம் பண்ணாரு. டாக்டர் நார்மன் போர்லாக்னு இருந்தாரு, அந்த விஞ்ஞானியெல்லாம் சேர்ந்து புது இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு அரிசியும் சரி, புது புது அரிசியெல்லாம் வந்தது வகைகள். அதுல அப்புறம் இந்தியா பிக்கப் ஆயிடுச்சு. பட் ஒரு டயத்துல ரொம்ப மோசமான நேரத்தை அங்க ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ என்னன்னா அவங்க ஃபுட்டு செக்யூரிட்டியோட அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்றது என்னன்னா கவர்னன்ஸுங்கிறாங்க.
அதாவது அரசு எப்படி பணிபுரியணும், ஒரு ராஜாங்கம்னா எப்படி இருக்கணும், எப்படி கவர்மெண்ட் பப்ளிக் எப்படி இருக்கணும். இதுல பாருங்க, இந்த சப்ஜெக்டுக்காக நாங்க பணம் செலவழிக்கிறோம். அப்ப கூடவே தேர்தல் அதிகபட்சத்துல எல்லாரும் ஓட்டு எப்படி போடுவாங்க, அதிக ஓட்டு விடுறோம்னு ஒரு குறிப்பிட்ட இடத்தை சேர்ந்தவங்க எப்படி ஓட்டு போடணும், இதெல்லாம் ஒரு சப்ஜெக்ட் வருதுன்னா இதுல அரசியல் சப்ஜெக்ட் இதெல்லாம். ஸோ இதனால சந்தையை அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்குது. அண்ட் இன்னொரு விஷயம், ஒண்ணு நீங்க டெமோக்ரஸிக்காக செய்யறீங்க, ஜனநாயகத்துக்காக செலவழிக்கிறீங்க சொல்ற நேரத்துல, தேர்தல் நேரத்துல ஒண்டிதான் இந்த செலவு ஏற்பட்டது, இந்த பணம் வர ஆரம்பிச்சது. அதாவது இப்ப நமக்கு தேர்தல் ஏப்ரல் மே தேர்தல் நடக்குது, அதாவது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கோங்க. ஜான்வரி டு மே தான் அதிகரிக்கும், 83% அதிகரிக்கும். பிறகு அவங்க அனுப்புறது குறைஞ்சிருச்சு, தேர்தல் முடிஞ்சிடுச்சுன்னா குறைஞ்சிருது. இப்ப ஏதோ ஒரு இடத்துல அமெரிக்காவிலாந்து பணம் இந்தியாவுக்கு வருது, வெறும் தேர்தல் டயத்தை பார்த்து வருது. அப்ப ஓட்டை யாருக்கா அதிகரிக்கணும்? ஒரு விஷயம் கிளியர். ஏன்னா இப்ப பிஜேபி தரப்புல என்ன சொல்றாங்க, இந்த பணம் எல்லாம் காங்கிரஸுக்கு ஆதரவாளர்களுக்கு போச்சு, காங்கிரஸ் நடத்தும் என்ஜிஓஸ்க்கு போச்சு, சில என்ஜிஓஸ் எது இடதுசாரி கட்சிகளும் தொடர்பு இருக்கிறதோ காங்கிரஸ் அவங்களுக்கு பணம் போச்சுன்னு அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பிஜேபி. காங்கிரஸ் என்னடான்னா பயம் என்னன்னா, இதுல எந்த வண்டவாளம் நம்ம தண்டவாள வண்டவாளத்துல இறங்க போறதோ, எந்த நம்மளுக்கு எங்க எக்ஸ்போஸ் நம்ம ஆயிடுவோமோ, எந்த குரூப் எக்ஸ்போஸ் ஆயிடுவோமோ, எந்த தலை பணத்தை வாங்கி இந்த மாதிரி குற்றச்சாட்டு ஏற்கனவே காங்கிரஸ் தலைவர்கள் மீதும் கட்சி மீதும் இருக்குது. கரெக்டா கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனாவோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டாங்கன்னா இன்னிவல் ராகுல் காந்தி இந்த அக்ரிமெண்ட்டை வெளியில சொல்லலை. என்ன, ராஜீவ் காந்தி ஃபவுண்டேஷன் பல சைனா நிறுவனத்திட்ட இருந்து என்ஜிஓ குரூப்ஸ்லேருந்து எல்லாம் பணம் வாங்கியிருக்காங்க. இந்த நிலைமையில அவங்களுக்கு உள்ள பயமா என்ன இருக்குன்னா, ஓஹோ இது ஏதாவது டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு எம்பராசிங் ஆயிடுமோ, நம்மள இதை வச்சு அடிக்க பாக்குறாங்களோ, நம்மளை குறி வச்சிருக்காங்களோ, இல்ல ட்ரம்ப் மோடி கிட்ட ஏதாவது தகவல் கொடுத்துட்டாரோ. அதனால்தான் ஜெய்சங்கர் என்ன சொன்னாரு 2 நாள் முன்னாடி, நம்ம வெளியுறவு அமைச்சர், பாருங்க usaid இந்தியாவில் எழுமைக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு சொல்றோம். ஆனா அதே நேரத்துல இவங்க இந்த மாதிரி அரசியல் சப்ஜெக்டுக்குள்ள ஹெல்ப் பண்றேன்னு வந்துட்டாங்க. அவ நம்பிக்கையில தான் விட்டோம். ஆனா இந்த மாதிரி அவங்களே இப்ப பாருங்க, ட்ரம்ப் இதுவரை 5 தடவை சொல்லிட்டாரு, $21 மில்லியன் போச்சு, $21 மில்லியன் போச்சுன்னு. அது நடுவில் ஃபிகர் நடுவில் குறைச்சிக்கிறார், 18 மில்லியன்கிறாரு சில சமயம். பங்களாதேஷ்லயே $29 மில்லியன் போச்சுங்கிறார். அது எதுக்கு போச்சுன்னா லேண்ட்ஸ்கேப் மாத்துறது. அப்ப ஷேக் ஹசீனா நாங்க எதிர்த்து இருந்தது, இந்த கலவரம் ஏற்பட்டது, அதெல்லாம் லேண்ட்ஸ்கேப்பை மாத்துறது தானே. அதாவது நிலவரத்தை மாத்துறது. எப்படி மாத்துறது? தூண்டி விடுறது, இவங்களை தூண்டுறது, அவங்கள தூண்டுறது, பணத்தை கொடுக்கறது. நீ பங்களாதேஷ்ல நிலைமை நமக்கு தெரியும். இன்னைக்கு ஒரு ஏர்ஃபோர்ஸ் பேஸே அட்டாக் ஆயிடுச்சு.
பங்களாதேஷ்ல குழப்பமா இருக்கு. அப்புறம் மதவெறி பிடிச்ச கட்சிகள்லாம் கை ஓங்கிடுச்சு. சிறுபான்மையர்கள் அங்க பங்களாதேஷ்ல இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், பௌத்தர்கள் அவர்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடக்குது. இவர் ஒண்ணுமே நடக்கல ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லிட்டு இருக்காரு முகமது யூனிஸ். அவர் அமெரிக்கால தானே இருந்தாரு, அவரை பிளான்ட் பண்ணாங்க இங்க. சோ ஒண்ணு விஷயங்க, அமெரிக்கன் காசு என்ன பண்ணிருக்குங்கிறது பங்களாதேஷை பார்த்தா தெரியுது. இப்ப ட்ரம்ப், இப்ப மோடி போன போது ட்ரம்ப் என்ன சொன்னாரு, அங்கெல்லாம் எடுத்துட்டோம் நாங்க, இனிமே பங்களாதேஷை நீங்க பாத்துக்கோங்கன்ட்டாரு. எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு என்ன லாபம் இதுல, எதுக்கு நம்ம பணம் இப்படி போறது? இந்தியாவில ஓட்டர் டர்ன் அமெரிக்காவோட அதிகமா இருக்குது. நமக்கு 66 மேல இருக்குது, 70% கூட நமக்கு விழுது, சில சமயம் 71 விழுது. அங்க 66ஓட கம்மி அமெரிக்கால. அவர் ட்ரம்ப் ஒரு கேள்வி கேட்கிறாரு, நியாயமான கேள்விதான். இவ்வளவு பணம் நம்ம ஊர்ல ஓட்டு வரதுக்கு பண்ணலாமே, எதுக்கு அங்க போய் செலவழிக்கிறோம்? ஆனா சொல்றாங்க அதுக்கு செலவழிக்கிறோம். பட் எதுக்கு செலவழிக்கிறாங்க, யாருக்கு கொடுத்தாங்க? ஆனா இந்த விவரம் எல்லாம் வரும் சேதுராமன், வராம போகாது. ஏன்னா இதுல மோடி கவர்மெண்ட் அமெரிக்கன் கவர்மெண்டோட டச் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்க ஆரம்பிச்சிட்டார். இதுல ஒரு விஷயம் சொல்றேன், 2014 பணம் வந்தது, 19லயும் வந்தது. அப்ப வர ஆரம்பிச்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்க, ஃபாரின் கான்ட்ரிபியூஷன் ரெகுலேஷன் ஆக்டை டைட் பண்ணிட்டாங்க. அதை டைட் பண்ணதுனால என்ன ஆச்சு, நிறைய பணம் உள்ள வரல. எல்லார்ட்டையும் ஆடிட் கேட்டாங்க, நீங்க ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுங்கன்னாங்க, பர்மிஷன் வாங்குங்காங்க. இதுல பண என்ஜிஓ நடத்துறேன்னு பேர்ல பணத்தை சம்பாதிச்சவங்க எல்லாம் டவுன் ஆயிட்டாங்க. பேருக்கு இது பண்றேன் அது பண்றேங்கிறது, ஆனா பண்ண மாட்டாங்க. சும்மா போட்டோ எடுத்து ஆரம்பிச்சுட்டு ஒன்றும் பணத்தை வாங்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு ராக்கெட்டா ஓடிட்டு இருந்தது. அது எஃப்சிஆர் டைட் ஆனப்போ கொஞ்சம் நல்லா குறைஞ்சிருச்சு. அதனால்தான் மோடி கவர்மெண்ட் மேல இந்த என்ஜிஓக்களுக்கெல்லாம் ஒரு கடுப்பு. நம்ம நல்லா சம்பாதிச்சுட்டு இருந்தோம், ஏதோ ஏழைகளுக்கு கொஞ்சம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு போட்டோ அனுப்பிச்சிட்டு நம்ம அப்படியே ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். சில கேசஸ்ல சில என்ஜிஓஸ் மதம் மாற்றுறதுலயே இருந்தாங்க. இப்ப மதத்தை மாற்றுறோம்னா அவங்க இருக்கிற மதத்தை தப்பா பேசியானமே, ஒரு மதத்தை இழிவா பேசினா தானே ஒரு மதத்துல இன்னும் உங்க மதம் சரியில்லை எங்க மதத்துக்கு வாங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் நடந்துட்டு இருந்தது, இது உண்மைதான். ஆனா எஃப்சிஆர்ஏ டைட் பண்ணதுல பணம் குறைஞ்சு போனதுல பல என்ஜிஓஸோட ஆக்டிவிட்டி அஃபெக்ட். மோடி எங்களுக்கு ரீடம் ஃபில்லிசம் எடுத்துட்டாரு, இப்படி எல்லாம் நடந்தது. ஸோ தொடர்ந்து இந்த அமெரிக்காலேருந்து வர பணம் இந்தியாவிலே சில நிறுவனங்களுக்கு போயிட்டு இருக்கு, அதே தான் இருக்குது. இப்ப என்ன பிஜேபி என்ன நினைக்கிறாங்க பாருங்க, இதை முழுமையா இன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஏன்னா இது பர்பஸ் என்னடானா, இங்க அசெட் கிரியேட் பண்ணி இந்தியா இன்ட்ரெஸ்ட்டுக்கும் இந்தியாவுக்கு எதிர்த்து இது நடந்ததுன்னு சொல்றாங்க. காங்கிரஸ் ஒரு பக்கம் பயப்படுறாங்க, இதை சுத்தி வளைச்சு மோடி நம்மளை மாட்டி விட்டுருவாரு, நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிடுவாருன்னு.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து இப்ப செலவை குறைக்கிறோங்கிறதுல இந்த மேட்டர் வெளில வந்தது. இந்த நேரத்துல காங்கிரஸ் கட்சி என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க அதை மோடி ட்ரம்ப்கிட்ட பேசி நிறுத்துங்க, அதாவது என்கொயரி வேண்டான்னு சொல்றது காங்கிரஸ், வேண்டும் சொல்றது பிஜேபி. இப்ப மக்கள் என்ன கேள்வி கேட்கிறாங்க, வாங்கிட்டவன் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு சொல்லுவாங்களா, இல்ல வாங்காதவன் இன்வெஸ்டிகேஷன் வேண்டாம்னு சொல்லுவாங்களா? யார் சொல்லுவாங்க? இது ஒரு சந்தேகத்தை கலப்புறது. ஓஹோ, நம்ம எக்ஸ்போஸ் ஆயிடுவோம்னு சொல்லி இவங்க பண்றாங்களா இப்படி அப்படின்னு ஒரு இது வருது. ஆனா எல்லாருக்கும் தெரியும், பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு, பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, முன்ன மாதிரி இல்லை. இந்த நிலைமை யாரை பாதிக்கிறது அதிகமாக? அந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸை பாதிக்கிறது. ஏன்னா இந்தியா எப்போதும் நீங்க அப்படியே ஒரு ஸ்ட்ராங்கா இருக்குது, அது பாதிக்கிறது. அது இவங்களுக்கு பிடிக்கல, அங்கெல்லாம் மாத்தணும்னு பாக்குறாங்க. எங்கெல்லாம் மாத்தணும் பாக்குறாங்களோ தனக்கு வேணுங்கிற மாதிரி நடக்கலைன்னா மாத்தணுங்கிறாங்க. இதனால ஒரு விஷயம் சேதுராமன், இந்த மேட்டர் முடிஞ்சு போகாது. அண்ட் ட்ரம்ப் கவர்மெண்ட் தயார், எங்கள்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுக்குறோன்னு இது கொடுக்க தயார். காங்கிரஸ் என்ன அதுக்குன்னு நம்ம மேல வரும் சொல்லிட்டு இல்லாத பொல்லாத சொல்றாங்க. ஆர்எஸ்எஸ்க்கு பணம் கொடுத்தாங்க, பிஜேபி பணம் கொடுத்தாங்க. அமெரிக்கா அதுவும் டெமோக்ராட்டிக் பார்ட்டி தலைமையில் இருக்கிற ஆட்சியில் இருந்த பொழுது எப்படி பிஜேபி பணத்தை கொடுப்பாங்க? பிஜேபியை வளர்க்கணும்னு பார்ப்பாங்க. அதாவது காமன் சென்ஸ்ல நீங்க பெரிய பெரிய இது வேண்டாம், இன்டெலிஜென்ஸ் வேண்டாம், காமன் சென்ஸ் அப்ளை பண்ணுங்க. யாருக்கு கொடுப்பாங்க? யார் அமெரிக்கா இருக்கிற சக்திகள் யாரை எதிர்த்து கொண்டு இருந்தாங்க? அப்புறம் இந்த பீரியட்ல பணம் வந்த பீரியட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி ஃப்ரீக்வெண்டா அமெரிக்கா போயிட்டு இருந்தாரு. அவருக்கு ஹோஸ்டா இருந்தது இந்த ஜார்ஜ் சோரோஸ் நடத்த சில நிறுவனங்கள், ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாம் அவருக்கு வாஷிங்டன்ல, லண்டன்ல அங்கங்க மீட்டிங் போடுவது, ஐடியாஸ் கொடுக்கறது. இந்தியாவில போய் இந்த மாதிரி ஒண்ணு கலப்பி பாருங்க, ஜாதி பத்தி கலப்புங்க. ஏன்னா சில இந்த வனப்பணம் இந்த வந்த பணம் இருக்கு பாருங்க, அது என்னடான்னா குறிப்பிட்ட ஜாதியினர் அதிகமாக ஓட்டு போடுறதுக்காக என்ன வழி செய்வது? அப்ப நீங்க ஜனநாயகம், உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்? இந்த ஜாதி வந்து ஓட்டு போடணும், அந்த ஜாதி வந்து ஓட்டு போடணும்னு என்ன அமெரிக்காவுக்கு இன்ட்ரெஸ்ட்? இது வந்து கேட்டீங்கன்னா ஆங்கிலத்துல எலெக்ஷன் இன்டர்ஃபியரன்ஸ், தலையிடுவதுன்னு அர்த்தம். அப்ப அமெரிக்காலேருந்து பணம் வந்து கொண்டிருந்தது இந்தியன் தேர்தல்ல, இந்தியாவில் நடக்க தேர்தல்ல எப்படியாவது தலையிடலாமா? எதுக்கு தலையிடணும்? அது ட்ரம்பே சொல்லிட்டாரு, we wanted somebody to get elected. நம்ம ஆசைப்பட்டோம், யாரோ எலெக்ட் ஆனோம், அதுக்காக தான் செலவழிச்சோம் அப்படி சொல்லிட்டாரு. இதற்கு பிறகு ஒண்ணு ஒரே இவங்க பயப்படுறாங்க.
சரி, இதெல்லாம் அதாவது எவ்வளவு வெளியில், அதாவது எப்படி இருக்குங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு மறைக்கணும் பாக்குறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிறைய தெரிய வருது. ஸோ usaid எப்படி போச்சு, யாருக்கு போச்சு, எதற்காக போச்சு, அது ஏன் யுஎஸ்ஐடோட ஆப்ஜெக்டிவ் மாறிட்டே போச்சு, நோக்கமும். முதல்ல சோஷியல் வெல்ஃபேர் வேலை பண்ணாங்க, அப்புறம் நிறைய பண்ணாங்க. அதனால தான் பாருங்க, நேத்திக்கு நிதி அமைச்சகமும் ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்ல சொன்னது நேத்திக்கு எடுத்து போட்டிருக்காங்க. இது எதுக்கு செலவழிச்சோம், இது எதுக்கு செலவழிச்சோம், நல்லது நடந்திருக்கு. ஆனா இந்த இது இருக்கு பாருங்க, இதுல சந்தேகத்துக்கு இன்னொரு காரணம் சேத்துராமன். ஏன்னா 2012 மன்மோகன் சிங் கவர்மெண்ட் ஆட்சியில் இருந்த பொழுது அப்ப தலைமை எலெக்ஷன் கமிஷனரா இருந்தவர் SY Qureshi. இவர் காங்கிரஸ் இந்த சோனியா காந்தியோட பொலிட்டிக்கல் அட்வைசர் அகமது பட்டேலுக்கு ரொம்ப நெருங்கியவர், ஹரியானா IAS கேடர் சேர்ந்தவர். இவர் அங்க அவர் சீஃப் எலெக்ஷன் கமிஷன் ஆக்கிறது இந்த அகமது பட்டேல் தான். அவர் தலைமை செயலகராக இருந்த போது, தலைமை தேர்தல் ஆணையத்தில் இருந்த போது, ஆணையராக இருந்த பொழுது usaid மூலமா ஒரு அக்ரிமெண்ட், usaid கொடுக்குற ஒரு ஆர்கனைசேஷனோட அக்ரிமெண்டா இருக்கு. அந்த அக்ரிமெண்ட் பிரகாரம் என்னன்னா, இந்த ஓட்டர் டேர்ன் அவுட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ஒரு ஒப்பந்தம். அவர் குரேஷி தன் தரப்புலேருந்து எங்க அப்பா குதிர்குள்ள இல்லாத மாதிரி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு? ஒப்பந்தம் இருந்தது உண்மைதான், ஏன்னா ஒப்பந்தம் இருக்கு, ஆனா நாங்க பணம் வாங்கவில்லை. அங்க என்ன சொல்றாங்க? இல்ல பணம் நாங்க அனுப்பிச்சோம். அப்போ எலெக்ஷன் கமிஷனோட போட்ட ஒப்பந்தம் எதுக்குன்னா, குரேஷி டயத்துல தான் ஒரு இன்ஸ்டிடியூட் திறக்கப்பட்டது இந்த குர்காவ்ல. இப்ப அதை குர்காவும் சொல்றாங்க, டெல்லி பக்கத்துல தான். அந்த இடத்துல ஒரு இன்ஸ்டிடியூட் எலெக்ஷன் கமிஷன் இதுல. ஆனா டைரக்டா எலெக்ஷன் கமிஷன் பணம் வாங்க முடியாது, ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா கான்ஸ்டிடியூஷனல் ஒரு செட்டப் இது. அப்போ சில NGOs மூலமா பணம் போகப்பட்டது, எங்க போச்சு? அப்ப பணம் வாங்காம ஒரு இதுக்காக ஒப்பந்தம் பண்ணப்பட்டது. யாருக்கு ட்ரைனிங் கொடுக்கப்பட்டது, எந்த மாதிரி ட்ரைனிங்? அதை தவிர்த்து தொடர்ந்து பணத்தை செலவழிச்சு இந்தியாவில சில டேட்டாலாம் வாங்கின்னு போயிருக்காங்க, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். குரேஷி இதுக்கு முன்னாடி ஹெல்த் செக்ரட்டரியாக இருந்தார். அப்போதே அவர் மேல ஒரு சந்தேகம், இவர் தான் டேட்டா எல்லாம் ஊத்து விட்டாரோன்னு. மொத்தத்துல பணம் சும்மா வராது. பணம் யாராவது எதுக்காவது பணம் கொடுக்கறான்னா ஒரு பர்பஸ் இல்லாம இருக்காது. அப்புறம் அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஊர் ஜனநாயகத்தை பத்தி என்ன கவலை? இங்க ராமராண்டான்னா ராவணராண்டான மாதிரி தானே இருக்கணும், அவங்களுக்கு என்ன போகுது? ஆனா இங்க இருக்கிற இன்ட்ரெஸ்ட் குறிப்பிட்ட கட்சி வரக்கூடாது, குறிப்பிட்ட இவர் பிரதமராக கூடாது. அது எந்த கட்சியா இருக்கும்? அமெரிக்கா பொறுத்த மட்டும், டெமோக்ராட்டிக் கட்சியை பொறுத்த மட்டும் காங்கிரஸாவும் இருக்கும், ராகுல் காந்தியாவும் இருக்கும். நிச்சயமா இருக்க முடியாது. ஏன்னா ராகுல் காந்தி எங்க போய் சொன்னாரே, எங்க ஜனநாயகத்துக்கும் எங்க டெமோக்ரஸிக்கெல்லாம் ஒரே டேஞ்சர்ல இருக்கு, நீங்க ஏன் சும்மா இருக்கீங்கன்னு, ஏதாவது பண்ணுங்கன்னு வேற சொல்லிட்டு வந்தாரும் இல்லையா?
ஆமா.
இதெல்லாம் பாருங்க, மக்களுக்கு ஞாபகம் வரதுனால பயப்படுறாங்க. ஆனா மோடி இதை விட மாட்டாரு. ஏன்னா இது பாருங்க, இந்த மேட்டர் இவங்க சும்மாவாவது கவுண்டருக்கு காங்கிரஸ் தரப்புலையும் சொல்றாங்க, இல்ல இல்ல பிஜேபி வாங்கிட்டு பிரதமருக்கே போச்சு பணம், பிரதமர் மோடி யூஎஸ்ஐட்ல பணம் வாங்கினான்னு சொன்னா யாரா நம்புவாங்களா? சோ இந்த இடத்துல வந்து நிக்கிறது சேதுராமன், இது பிடிக்கும் வெடிக்கும். என்ன கேட்டீங்கன்னா மார்ச் 13 தேதியில மீண்டும் இந்த பட்ஜெட் தொடர் இருக்கு பாருங்க, பாராளுமன்ற பட்ஜெட் தொடர் திருப்பி ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் வரும். இதை தான் அவங்க பயந்துட்டு இருக்காங்க சேதுராமன்.